دي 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 سريتڙو ڏاڙو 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 پاٿرا ٻي ڪنڊي يا ٻه پنهنجي ڏي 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 நான் வந்தேன் நான் வந்தேன் நான் வந்தேன் நீ என்ன உள்ள போற நீ என்ன நீ எடு நீ அந்த அது எடு நீ உள்ள வந்து போற சரி போட்டா போட்டா வந்துச்சா हैन ஆமா இவளோ நியாயப்பையனான காண்டறேன் காவல்துறைக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடிய மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க மக்களும் இதை வந்து உள்ளத்துல சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் இது போற ஜனநாயக தமிழ்நாட்டில் ஊழல் பேர்வாய்கள் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நீங்க என்ன கைது பண்ணலாம் எத்தனை நாள் கைது உள்ள ஓகேங்க மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டம் சார்ஜ் ஷீட் போட்டு பாருங்க சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்தவர் டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம்ல எத்தனை முறை பெயில் ஆச்சு ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க இவர் சொல்வதெல்லாம் நாம இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை நான் சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க டாஸ்மாக் வழக்குல முதல் குற்றவாளியாக மு ஸ்டாலின் எம் கே ஸ்டாலின் அக்யூஸ் நம்பர் ஒன் டாஸ்மாக்ல இருக்கணும் ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும் என அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை அண்ணா ஒரு நிமிஷம் இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்க எங்கோட நீங்க வாங்க எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் ஃபைவ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா இருபத்தி நான்குல போடப்பட்டதா இருபத்தி அஞ்சுல போடப்பட்டதான் முக்கியம் இல்ல இந்த முழு டாஸ்மாக இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள் மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க செந்தில் பாலாஜி அக்யூஸ் ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தான போது அந்த காப்பியை தொடர்ந்து எஃப்ஐஆர் எப்ப போட்டாங்க அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும் இல்ல ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும் அதுகளாம் எடுத்து வச்சு சொல்ல முடியுமா ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றோம் யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்த வெள்ள பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணி வெள்ள பேப்பர் தாக்கல் பண்ணட்டும் டாஸ்மாக் இவ்வளவு புகார் வந்திருக்கு இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம் இவ்வளவு பேர் சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் ஆக்ஷன் எடுத்திருக்கோம் இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மாக் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க அதுல வரக்கூடிய பணத்துலதான் ஆட்சியை நடத்துறீங்க நம்முடைய குற்றச்சாட்டு இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய நாற்பத்தி எட்டு சதவீதம் ஐயா வந்துடுங்க ஐயா நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாக் வளர்ச்சிங்கன்னா திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் இருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் இருக்காச்சு உயர்ந்திருக்கானா முதலமைச்சர் கைது செலவு வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரியாதுங்க என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் குற்றவாளி அவருடைய கண் பார்வை தான் நடந்திருக்கு பாரதி ஜனதா கட்சியின் குரல் வழியை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறாருன்னா அவருக்கு பயம் அவருக்கு எங்கயோ பயம் அவர் வீட்டுக்குள்ள பயம் அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாத யூகம் இது முதலமைச்சரும் நடவடிக்கை பிஹேவியர் ரூபி சிம்பல்ல இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும் எதற்காக கடந்த ஒரு மா ஒரு மாத காலமாக பதட்டத்தில் இவ்வளவு வேலை செய்றாரு இவ்வளவு பயந்து போய் முதலமைச்சர் இருக்கணும் அதை பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரிகிறது முதலமைச்சருக்கு இதுல நேரடி சம்மந்தம் இருக்கு தமிழ்நாட்டில மேம்படுத்தவர் திமிகள் சொல்றாங்க ஒரு நிமிஷம் ஈடிக்கு வந்து பார்லிமென்ட் கொடுத்த பவர்ஸ் இருக்கு சட்டத்தின்படி படி பவர்ஸ் இருக்கு இந்தியால எங்க வேணாலும் ஆபரேட் பண்ணலாம் தே ஆ விலா பிஹைன் தென் செல்வஸ் கணக்கு அவங்களுக்கு சட்டம் இருக்கு அதை தடுப்பதற்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு அப்போ அதை நான் டிவிஎஸ்சிக்கு சொல்லாமே டிவிஎஸ்சி மாநில அரசு கீழே இருக்கிறாங்க டிவிஎஸ்சி வச்சு நீங்க மத்த கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்கன்னு நாங்க சொல்லலாமல்ல அது பாயிண்ட் இல்லனே அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க கோர்ட்டுக்கு போங்க அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க ஜாமீனுக்கு போங்க அதை வைத்து கோர்ட் நாயம் சொல்லட்டும் இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன என்ன விதல் நியாயம்னாது அத பத்தி தெரியாதுங்கண்ணா டெல்லியை விட மோசமான சூழல் தமிழ்நாட்டு இருக்குன்னு நான் சொல்றேன் டெல்லி நடப்பது நடக்குமா சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்துல சூழல் மிக மிக மோசமா இருக்கு

இவங்க பண்ண பட்ஜெட் டிராமா சிம்பிள் டிராமா எல்லாமே இடினுடைய ரைட டைவர்ட் பண்றதுக்காக தான் இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கன்னா இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே ஈடினுடைய ரைட டைவர்ட் தான் இவங்க அந்த டிராமா பண்ணிருக்காங்க